தஞ்சை அய்யம்பட்டியில் மாணவர்கள் வாயில் டேப் ஒட்டிய விவகாரத்தில் மூன்று ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம் விரிவாக.
வாயில் டேப் ஒட்டியபடி சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக அவதிப்பட்டதாக மாணவர் ஒருவர் பேசிய வீடியோவும் டேப் ஒட்டியபடி இருந்த மாணவர்களின் புகைப்படங்களும் இணையத்தில் வைரலாகி சர்ச்சையை கிளப்பியது.
என்னடா ஒட்டினாங்க மிஸ் வாயில?
Cello tape.
யார் யாருக்கு ஒட்டினாங்க?
கௌதமுக்கு, ரோஷனுக்கு, எனக்கு, சஸ்மிதாவுக்கு.
ஆ, எதுக்கு ஒட்டினாங்க?
லப்பரு பென்சில் வாங்கினதுக்கு.
ம், பேசுனியா மற்றவங்களோட?
ம் பேசலை.
ஆ, எவ்வளோ நேரம் ஒட்டியிருந்தாங்க?
ஒன்பது வரைக்கும்.
காலையிலேருந்து காலைல ஒட்டினதா? ப்ரேயர் அப்போ ஒட்டினதா?
ம்.
ப்ரேயர் முடிஞ்ச ஒட்டினா ப்ரேயருக்கு முன்னாடியா?
ப்ரேயர் முடிஞ்ச உடனே.
முடிஞ்ச உடனே ஒட்டினாங்களா?
ம்.
எப்போ எடுத்தாங்க?
ஒன்பதுக்கு.
தொடக்கப்பள்ளியில் பயிலும் குழந்தைகளை கொடுமைப்படுத்தியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கொந்தளிக்க இவ்விவகாரம் பேசு பொருளானது. இச்சம்பவத்தின் பின்னணியை ஆராய்ந்ததில் தஞ்சை மாவட்டம் அய்யம்பட்டியில் உள்ள தொடக்கப்பள்ளியில் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி இச்சம்பவம் அரங்கேறியது தெரியவந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய போது வகுப்பறையில் ஒரு மாணவனை வகுப்பை கவனிக்க சொல்லிவிட்டு சென்றதாகவும், அந்த நேரத்தில் அந்த மாணவரை மற்ற மாணவர்களின் வாயில் டேப் ஒட்டியதாகவும், அதனை மற்றொரு ஆசிரியர் புகைப்படம் எடுத்து பரப்பியதாகவும் கூறப்பட்டது. இதனால் கொதித்தெழுந்த பெற்றோர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்திருந்தனர். இந்நிலையில் ஏற்கனவே ஆசிரியர் டேப் ஒட்டியதாக மாணவர் ஒருவர் பேசியிருந்த நிலையில் டேப் ஒட்டியது ஆசிரியர் அல்ல மாணவர்தான் என மாணவி ஒருவர் பேசிய வீடியோவும் அடுத்ததாக வெளியாகி வைரலானது.
மிஸ்ஸுக்கு தெரியாமல் டேப் எடுத்துட்டு வந்து இங்கே வாயில் ஒட்ட வந்துட்டான்.
ஒட்ட வந்துட்டான், ரைட்டு. யார் ஃபோட்டோ எடுத்தது அதை?
மூணாம் மிஸ்ஸு.
மூணாவது மிஸ் எடுத்தாங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்தாங்களா, மறுவாட்டி ஒட்டி எடுத்தாங்களா?
நான் எடுத்து நான் எடுக்க எடுத்துட்டு குப்பை தொட்டியில் போட்டு சொன்னாங்க.
ஆ.
போட்டுட்டு மறுபடியும் எடுத்துட்டு வர சொல்லிட்டு வாயில் ஒட்டி ஃபோட்டோ எடுத்தாங்க.
இவ்விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் விசாரணை நடத்திய நிலையில் புகாருக்குள்ளான ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்து அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
அது ஆக்சுவலாக வந்து என்னென்னா, பசங்க ஒட்டினதாகவும் அதை பக்கத்தில் இருந்த ஒரு டீச்சர் வந்து அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு வந்த தகவல் என்கொயரியில் கொஞ்ச நேரம் அந்த டீச்சர் விட்டுட்டு போயிருக்காங்க. பக்கத்து கிளாஸ் அவங்க பார்க்கறதுனால ஒரு பையனை வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, நீ கிளாஸை வந்து சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கோன்னு. அதில் குழந்தைகள் ஒட்டினதாகவும் பக்கத்தில் இருந்த டீச்சர் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அவங்க வந்து இந்த ஃபோட்டோஸை சர்க்குலேட் பண்ணதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சிஇஓ மூலமாக என்கொயரி செய்யப்பட்டு கன்சர்ன்ட் ஒஃபிஷியல்ஸ் வந்து மாற்றுவதற்கான ஆர்டர்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு.
சம்பந்தப்பட்ட பள்ளியில் பணியாற்றி வரும் தலைமை ஆசிரியரான புனிதா, ஆசிரியர் பெல்சி சுமாகுலேட் கிறிஸ்டி மற்றும் முருகேஸ்வரி ஆகியோர் பணியிட மாற்றம் செய்ய வட்டார கல்வி அலுவலர் தமிழ்வாணன் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இதேபோன்ற சம்பவம் நிகழாமல் இருக்க பள்ளி கல்வித்துறை சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள். Thanthi TV செய்திகளுக்காக தஞ்சையில் இருந்து ஒளிப்பதிவாளர் பேட்ரிக் உடன் செய்தியாளர் சையத் மௌலானா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.